ஆதி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம ஆதி வந்து நடவடிக்கையே சரியில்லையே, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னாப்புல, ஆனால் இப்போ பையனுக்காக நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் ஒத்துமையாக வந்து இருக்காங்க. இதை நினச்சாலே கடுப்பாகுது. சுமங்கலி பூஜை வந்து நல்லபடியாக வந்து நடக்குது. குட்டி ஆதித்யா வந்து பேசுகிறாங்க, அப்பா நீ அம்மா தாலிக்கு பொட்டு வச்சு தான் ஆகணும், எல்லாரும் என்னென்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி அம்மாவுக்கும் நீ உன்னோட கடமையை செய்யின்னு சொன்னோன்னே ஆதி சந்தோஷமாக குங்குமம் எடுத்து தாலியில் வந்து வச்சு விட்றாங்க. பரவாயில்ல, சின்ன பையனை வச்சு கடந்த கால வாழ்க்கையெல்லாம் அப்படியே ஞாபகப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம லட்சுமி அம்மாவும் அலமேலு பாட்டியும். அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பாத்தியா, மற்றவனா இருந்தால் நிச்சயம் தாலிக்கு பொட்டு வைக்கிறதெல்லாம் சின்ன தடுமாற்றம் வரும். என்னடா அது இவ்வளோ வந்து நடிக்க வேண்டியதாக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி கொஞ்சமாவது கலங்குவாங்க. ஆனால் ஆதி பொட்டு வைக்கணும்னு சொன்னோன்னே எவ்வளோ சந்தோஷமாக உரிமையாக வந்து பொட்டு வைக்கிறான். இதை பார்த்தாலே அவனுக்கு பழசெல்லாம் மறந்த மாதிரி தெரியுது. அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியல. அவங்க ரெண்டு பேர் ராசி ஆகணும். ஆனால் மித்ராவும் இந்த வீட்டில் இருக்கிற சில பேரும் சதி வலையை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுதான் என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. அவங்க சதியெல்லாம் மீறி விதி என்ன முடிவு எழுதியிருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மித்ரா அதை பார்த்தோன்னா கடுப்பாகி அவங்க மாட்டுக்கும் தன்னந்தனியாக வந்து நிற்கிறாங்க. நல்லபடியாக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சோன்னே எல்லாருக்கும் வந்து வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிவிட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னே அவங்களும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. மித்ரா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நம்ம பாரதியை வந்து ஏமாற்றணும், ஏமாற்றினா மட்டும்தான் இந்த விஷயத்தில் நம்ம ஜெயிக்க முடியும். என்ன பண்ணலாம், நல்லா தெளிவாக யோசி மித்ரா. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம தோக்குற மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற மாதிரி மித்ரா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வராங்க நம்ம பாரதி. வரா வரா அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சியை சோகமாக வச்சுருக்காங்க. என்ன ஆச்சு மேடம், உங்களோட கவலையெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, நல்லாவே புரியுது உங்களோட ஃபீலிங்ஸ்லாம். நான் ஒன்று ஓப்பனாக சொல்லட்டா, என் மனசில் இருக்கிறது தெரியும் மேடம், என் மேலே செம கோவத்தில் இருக்கீங்க. கோவப்படுறதுனால எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை, அர்த்தமும் இல்லை. என்னோட கவலையை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், நீ ஏன் எந்த முடிவு பண்ணலான்னு முடிவு எடுத்துக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மேடம், பையனுக்கு அப்பாவா நடிக்கிறதுல என் வீட்டுக்காரராக ஆக போகிற ஆதி எனக்கு பிரச்சனையாக தெரியல. ஆனால் உண்மையிலேயே உனக்கு அவர் ஹஸ்பண்டாக வந்து இருக்கிறது தான் எனக்கு கவலையே அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம், இந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது. இது மாதிரி நடித்து நடித்து ஆதி மனசில் எனக்கு தான் மிகப்பெரிய இடம் இருக்குது. அந்த இடம் ஒன்றும் இல்லாமல் ஆகி உண்மையிலேயே உனக்கு ஹஸ்பண்டாக அவர் நினச்சிட்டா, உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டா என் வாழ்க்கை எதை நோக்கி போகும், அதை நினச்சி தான் எனக்கு கவலையாக இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மற்ற பொண்ணாக இருந்தால் இந்த மாதிரி விஷயத்தில் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் இவ்வளவும் அனுசரித்து விட்டு கொடுக்குறீங்களே, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இது பெரிய விஷயம் சின்ன விஷயம்னு முடிவெடுக்க முடியாது. அதே மாதிரி இதை காலமும் வந்து தள்ள முடியாது. நான் ஒரு அதிரடியான முடிவு எடுக்க போகிறேன். என்ன மேடம், நாங்கள் இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா? அப்படியெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். அவருக்கும் எனக்கும் கூடிய சீக்கிரம் கல்யாண ஏற்பாடு நான் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு சில வாரத்திலேயே அவருக்கும் எனக்கும் கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடந்தே ஆகணும். அதுக்கப்புறம் நடித்தாலும் பரவாயில்ல, ஆதி என் கையை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் அது மாதிரிலாம் எதுவும் தப்பாக நடக்காது, நீங்கள் வேணால் பாருங்களேன்னு சொல்லிட்டு பாரதி எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஏமாற்றிட்டு மித்ரா மாட்டுக்கு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் உண்மைன்னு நம்பி அப்படியே தன்னந்தனியாக இருக்காங்க. இப்போ தான் என் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி எல்லாம் வந்துச்சுன்னு நினச்சி ஹாப்பியாக இருந்தேன். ஆனால் கடைசியில் பார்த்தா எனக்கு எதுவுமே மிஞ்சாது போல் இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மித்ரா மனசில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அவர் கல்யாணம் பண்ணிக்க போகிற ஒருத்தர் இன்னொரு பையனுக்கு அப்பாவாக நடிக்கிறதே பெரிய மனசு வேணும். அப்படி அப்பாவாக நடிக்கும்போது அவங்களோட ஒய்ஃபுக்கும் இவங்க ஹஸ்பண்டாக வந்து நடிக்கிறதெல்லாம் விட்டு கொடுக்கறதெல்லாம் பெரிய மனசு வேணும். நம்ம தான் இது எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தள்ளி நிற்கணும். அவர் என்னோட ஹஸ்பண்டு கிடையாது, அவர் தான் பழசெல்லாம் மறந்துட்டார்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வராங்க. அவனோட அண்ணியும் பாட்டியும் மாடிக்கு வராங்க. என்ன ஆச்சு, நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து இருக்க, நீ சும்மா வந்து வெளுத்தெடுக்க வேண்டியதானே, நீங்கள் பேசினது எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மித்ராவோட அவங்க அண்ணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீ அவளை திட்டியிருக்கணும், திட்டுறதுனால என்ன ஆக போகுது, இந்த விஷயம் ஆதிக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது. ஆனால் நம்ம இது மாதிரி சோகமாக இருக்கோம், இது எல்லாம் சுத்தமாக பிடிக்கல, நான் இப்படியெல்லாம் மூவ் பண்ண போகிறேன்னு அவளுக்கு தெரியணும். நான் இப்போ ஆதிக்கிட்ட டேரெக்டாக வந்து கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ஆதி ரூம்குள்ளே போகலான் இருக்காங்க. இப்பயே போகணுமா, நான் அவசரப்படுத்தலை, அவசரம் ஆகுது, அவள் கை ஓங்கிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதனால தான் நம்ம அவளை விட பத்து அடி முன்னாடி வந்து நிற்கணும், ஆதிக்கிட்ட இப்பயே பேச போகிறேன்னு சொல்லிட்டு கதவை தட்டுறாங்க. நம்ம மித்ராவுக்கு கதவையே திறக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ஆதி கனவுல வந்து காண்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எனக்கு கல்யாணம் ஆகியிருக்குமோ, என் மனசுக்குள்ளே ரெக்கை கட்டி பறக்குது, அப்படி என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே, மனசுக்குள்ளே ஒரு புது வகையான ஃபீலிங் இருக்குது, ஆனால் அந்த ஃபீலிங் என்ன ஏதுன்னு சொல்ல தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம ஆதி லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாரதியை. ஆனால் அவங்களுக்கு இது சுத்தமாக வந்து தெரியல, என்னவா இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிடைக்காத ஒரு விஷயம் திருப்பியும் கிடச்சிச்சின்னா அது வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய அர்த்தம் உள்ளதாக மாற்றும், அது மாதிரி தோணுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கதவை டக்குன்னு திறக்கிறாங்க. திறந்தோன்னே என்ன ஆச்சு மித்ரா, ஏன் இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஆதி ஆதிங்கிற மாதிரி கத்துறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி விஷயம்லாம் ஆதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோடனே நான் எவ்வளோ நேரம் தெரியுமா வாசல்லேயே வந்து நின்றுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன், நீ கதவையே திறக்க மாட்டேங்கிற, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இப்போ வேணாம் மித்ரா, நம்ம எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் உன் மேலே வருத்தத்தில் இருக்கேன். என்னாச்சு, ஏன் வருத்தத்தில் இருக்க? பின்ன நீ ஆதித்யாவுக்கு பையனாக வந்து நீ நினைக்கிறதெல்லாம் ஓகே தான், ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் நீ பாரதிக்கு ஹஸ்பண்டாக சேர்த்து நடிக்கிற மாதிரி இருக்கே, அது எனக்கு பிடிக்கல.
அதனால் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கல்யாணத்தை கூடிய சீக்கிரம் நடத்தி வச்சிடலாம், அதுவும் இந்த மாதத்துக்குள்ளேயே. என்ன சொல்கிற, இந்த மாதத்துக்குள்ளேயா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு ஆதி வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு என்ன தடை? நம்ம ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணோம், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. இப்போ நான் அந்த பையனுக்கு அப்பாவாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த நடிப்பு மூணு மாதம்லேருந்து நாலு மாதம் வரைக்கும் கண்டினியூவாக நடக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அந்த பையன் என்ன நினப்பான்? அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் நடிக்கிறேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வீணாயிடும். அதனால நாலு மாதம் கழித்து தான் உனக்கும் எனக்கும் கல்யாணம். அதுக்கப்புறம் எப்போ வேணாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஆதித்யா அதிரடியாக வந்து பேசுகிறாங்க.